Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
தற்போது உள்ள காலகட்டம் கொஞ்சம் சிக்கலா தான் இருக்கு. பணம் வர்றது மாதிரி இருக்கு, ஆனா செலவாயிடுது. கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு, கடன் பிரச்சனை. ஏன்னா வீட்டுல நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் சுகம் கிடைக்கல. வீட்டுல கணவனோ மனைவியோ கொஞ்சம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பண விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனையாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, கணவனுக்கும் மனைவிக்கும் அடிக்கடி பிரச்சனை வருது. இந்த காதல்லையும் கொஞ்சம் பிரச்சனை. இது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, தற்போது வக்ர பயிற்சியில் இருக்கிறார் சுக்கிர பகவான். அது என்ன கணவன் மனைவி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இல்லற வாழ்க்கைக்கு அதிபதி வந்து சுக்கிரன். அதனால இந்த இல்லற வாழ்க்கையில பிரச்சனைனாலே எல்லாத்துலயும் நமக்கு பிரச்சனை தான் வரும். எந்த விஷயத்திலும் நம்ம நிம்மதியா வந்து செயல்பட முடியாது, அமைதி இருக்காது. அது மாதிரி இளைஞர்கள், திருமணம் ஆகாதவர்கள் தற்போது காதல்ல கொஞ்சம் குழப்பமா இருப்பீங்க. அது மாதிரியான காலகட்டம் இப்ப போயிட்டு இருக்கு. காதல் செய்பவர்கள் கொஞ்சம் குழப்பத்துல இருப்பீங்க. காதலனோ காதலியோ கிடைக்காதவர்கள் கொஞ்சம் விரக்தியில இருப்பீங்க. மிதுன ராசி நண்பர்கள் இப்படிதான் இப்ப இருந்துகிட்டு இருப்பீங்க. பல பிரச்சனைகள் இருக்கலாம். தொழில, கடன்ல, அல்லது வேலையில, சமூகத்துல, வெளிநாட்டுல, பல துறைகள்ல பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் குறிப்பா இல்லற வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் இப்ப சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நம்ம மத்த எந்த விஷயத்தை பத்தி இப்ப பேச போறதில்ல. வாழ்க்கையில முன்னேறுவீங்க, அல்லது தொழில வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி இருக்கு, அல்லது எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பேச போறதில்ல. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம். இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, குரு வக்கர பயிற்சி, இப்படி பயிற்சிகளில் நாம் பேசியிருக்கிறோம். இப்ப வந்து பேச போறது நம்ம வாழ்க்கையை பத்தி, இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இன்பம் எங்கு கிடைக்கிறதோ வாழ்க்கையை பத்தி நம்ம இப்ப பேச போறோம். மிதுன ராசி நண்பர்களின் வாழ்க்கை தற்போது எப்படி இருக்கிறது? திருமணம் நடக்குமா? திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குமா? அதாவது குழந்தை இருக்கிறவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா? அதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம முழுசா பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல தற்போது சுக்கிரன் வக்ரகதியில இருக்கிறாரு. அவர் வர பதினெட்டாம் தேதியிலிருந்து நேர்கதியில் பயணிக்க போகிறார். இது வரைக்கும் இசை படிப்பில் ஆர்வம் இதுக்கு மேல உங்களுக்கு அதிகமாகும். இந்த இசை படிப்பில் ஆர்வம் இருந்தால் அல்லது கலைகளில் யாரு தற்போது இருக்கிறீர்களோ அவர்களுக்கு இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேல, ஆகஸ்டுக்கு மேல ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்கிறது. கலைகளில் ஆயக்கலை அறுபத்தி நான்கு அப்படின்னு சொல்றோம்ல, இந்த கலை சம்பந்தப்பட்ட வேலைகளில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் பெரிய பலனை அனுபவிக்க போகிறீர்கள். அது மாதிரி பண வருமானம், பதவி உயர்வு இதெல்லாம் இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேல கிடைக்கும். அதுபோல வாழ்க்கையில மிக சந்தோஷம் தான் முக்கியம். வாழ்க்கையில எப்பொழுதுமே இன்பம் இதெல்லாம் முக்கியம். அது மாதிரி சுக்கிர பகவான் செல்வம், செழிப்பு, முக்கியமா திருமண பாக்கியம், ஆடம்பர வாழ்க்கை இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். நவக்கிரகங்களும் அவ்வப்போது தங்களுடைய ராசியை மாற்றிக்கிட்டே இருக்கும் கிரகங்கள். அப்ப மாத்திக்கிட்டே இருக்கும் போது நம்மளை வந்து ஒரு ஆட்டை ஆட்டி வைக்கும். அதனாலதான் நம்மளால எப்பொழுதுமே ஒரே நிலையில இருக்க முடியாது. சந்தோஷங்கள் நிலைப்பதில்லை, அது மாதிரி துக்கங்களும் நிலைப்பதில்லை. பணம் அதிகமா அதே மாதிரி எப்பொழுதுமே வந்துட்டு இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் அனைத்திலும் இருப்பதற்கு காரணம் இந்த கிரகங்களின் மாற்றத்தினால்தான். அந்த கிரகங்களின் மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையும் அதன்படி மாறிக்கொண்டே இருக்கும். கிரகங்கிறது ஒரு விதி, விதியை மதியால் கூட வெல்லலாம். ஆனா எல்லாத்தையுமே நம்ம அப்படி வென்று கொண்டு இருக்க முடியாது. சில டைம்ல நம்ம அதுபடியே போய்கொண்டே இருக்க வேண்டும். ஆனா போகும்போது ஒவ்வொரு நிமிடங்களையும் ரொம்ப கவனமா நம்ம சிந்திச்சு செயல்பட்டோம்னா பல விஷயங்கள், பல ஆபத்துகளிலிருந்து, பல பிரச்சனைகளிலிருந்து நாம தப்பிச்சுக்கலாம். இது வரைக்கும் வக்கரகதியில இருந்தாரு, இப்ப நேர்கதியில பயணிக்க போகிறார். கடகராசியில் வக்கர நிலையில் அஸ்தமன நிலையில் பயணப்பட்டு கொண்டிருந்த சுக்கிர பகவான் வர ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி முதல் நேர்கதியில பயணிக்க போகிறார். அப்ப சுக்கிரன் உதயத்தால் சுக்கிர திசையில் யாருக்கெல்லாம் சுகமான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை கிடைக்க போகுது, அந்த வாழ்க்கையால யோகங்கள் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல மனைவி, வீடு, வாகனம், இன்பமான வாழ்க்கை, இந்த நற்பலன்களை கொடுப்பவர் சுக்கிர பகவான். அவர் ஒருவர் தான். அதனாலதான் இவர் லௌகிக வாழ்க்கை சுகங்களுக்கு சுக்கிரனே அதிபதி. மற்ற விஷயத்துக்கு யார் வேண்டுமானாலும் அதிபதியாக இருக்கலாம், ஆனால் சுகமான வாழ்க்கைக்கு, இன்பமான வாழ்க்கைக்கு சுக்கிரன் தான் அதிபதி. அதனால சுக்கிரன் உங்க ஜாதகத்தை வலு பெற போகிறார். அப்ப வலு பெற்றால் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒன்பது கிரகங்களிலும் மிக மிக தனித்தன்மை வாய்ந்தவர் இந்த சுக்கிரன். மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இந்த சுக்கிரனுக்கு இந்த சுக்கிரனுக்கு இருக்கிறது. அது சுக்கிரன் ஒருவர் மட்டுமே அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில் ஆட்சி அல்லது உச்சம் பெறுவார். மற்ற கிரகங்களுக்கு இந்த சிறப்பு கிடையாது. ஏன் குருவுக்கு கூட இல்லாத இந்த அமைப்பு சுக்கிரனுக்கு மட்டுமே இருக்கிறது. ஏன்னா யாரை கேட்டாலும் சொல்லுவீங்க, மனுஷன் ஏன் பிறக்கிறான், சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா இருந்துட்டு போவோம் அப்படிம்பாங்க. மனிதனுடைய வாழ்க்கையில் சந்தோஷம், இன்பம், மகிழ்ச்சி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையெல்லாம் கொடுப்பவர் தான் இந்த சுக்கிர பகவான். அப்ப மிதுன ராசியின் மூன்றாவது வீட்டில் சுக்கிரன் நுழைகிறார். இந்த ராசியின் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன். அதனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. ஏன்னா இல்லற வாழ்க்கை சுகமாக மாற்றப் போகிறார். திருமணம் ஆகாமல் தவித்துக் கொண்டிருந்தீர்களே இளைஞர்களே, இளம் பெண்களே, உங்களுக்கெல்லாம் இப்ப திருமணம் நடக்க போகிறது. அல்லது அதற்கான பெண்களையும் வரன்களையும் தற்போது சுக்கிர பகவான் காட்டப் போகிறார். உங்க உடம்புல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்க போகிறார். அதாவது நீங்க மிளிர்வீங்க, என்ன ஒரு பிரைட்னஸ் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த புத்துணர்ச்சியை தற்போது சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார். இந்த புத்துணர்ச்சி வருவது உங்கள் உடலில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். அதாவது நான் வயசுக்கு வந்துட்டேன், எனக்கு கல்யாணத்தை நீங்க ரெடி பண்ணலாம் அப்படின்னு வீட்டுல சொல்றதுக்காக அந்த ஒரு பிரைட்னஸ் வரும். இப்ப எல்லாத்துலயும் நீங்க சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. இந்த காலகட்டத்துல காதலில் மட்டும் விழுந்து கிடக்காமல் இந்த ஒரு வீரியத்தை, இந்த ஒரு சுறுசுறுப்பை உங்களுடைய வேலையிலையும் காட்டினீங்கன்னா காரியத்துல வெற்றி பெறலாம். மிகப்பெரிய வெற்றி நீங்கள் சந்திப்பீர்கள். காதலுக்கான வேகத்தை வேலையில் காட்டினீர்கள் என்றால் அதில் மாபெரும் வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்ல, பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல நீங்க காதல் செய்யற அமைப்பு வருகிறது. அதாவது லவ் பேர்ட்ஸாக பறக்க காலகட்டம் வந்திருக்கிறது. கண்டிப்பா அந்த காதல் வெற்றி பெறும். அதுதாங்க முக்கியமே. ஏன்னா எல்லா காதலும் ஜெயிப்பதில்லை, திருமணத்தில் முடிவதில்லை. காதலிக்க தொடங்குவீர்கள் அல்லது காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்க தொடங்கும். வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருந்தா, இல்லற சுகம் இல்லாமல், இல்லற வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கும் தம்பதியினருக்கு இப்ப சந்தோஷம் கிடைக்கும், ஒன்று சேர்வார்கள். ஏன்னா சுக்கிர பகவான் திருவிளையாடலை நடத்த போகிறார். ஆணுக்கும் பெண்ணுக்கும் அது எந்த வயதில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அந்த வாய்ப்பை, அது மாதிரியான உணர்வை சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார். அப்ப திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அதனால அனைத்தும் இருந்தாலும் இல்லற வாழ்க்கையில் ஆண் பெண் இருவருக்கும் சுகம் கிடைக்கும். எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த சுகம் கிடைக்காது. இல்லற வாழ்க்கையின் சுகம், அந்த சுகம் தற்போது கிடைக்க போகிறது. அதனால உங்கள் உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். தொழில், வேலை, வியாபாரம் இதெல்லாம் பெரும் முன்னேற்றம் அடைவீர்கள். ஏன்னா குடும்பத்துல சந்தோஷம் இருந்தாலே வெளியில எந்த வேலையா இருந்தாலும் நமக்கு நல்லா இருக்கும், டைம் போறதே தெரியாது, சுறுசுறுப்பா வேலை செய்வோம், நிதானமா தெளிவா வேலை செய்வோம். அப்ப வணிகத்தில், வேலையில், தொழிலில், வெளிநாட்டு அல்லது எந்த துறையில இருந்தாலும் குடும்பத்துல சந்தோஷமா இருக்கும்போது வெளியில அதனுடைய பலன் பிரதிபலிப்பு ஏற்பட்டு கண்டிப்பா அந்த விஷயத்துல வெற்றி பெறுவோம். அதனால ஒரு மனிதனுக்கு பணம், பொருள், பதவி, உணவு, உறைவிடம் இது எல்லாமே இருந்தாலும் அந்த இல்லற வாழ்க்கை சுகம் இருக்குல்ல, அது இல்லைன்னா வாழ்க்கையே நரகம்தான், எதுவுமே பண்ண முடியாது. அந்த இல்லற வாழ்க்கைங்கிற சுகம் மட்டும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கல, அல்லது வீட்டுல பிரச்சனை, கணவன் மனைவியுடைய பிரச்சனை அப்படி இருந்தா அந்த மனிதனால எதையுமே சாதிக்க முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு, இல்லற வாழ்க்கைக்கு அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். அதனாலதான் இவரை களத்திரக்காரகன் என்று அழைக்கிறோம் ஜாதகத்துல. அதனால மிதுன லக்கணத்திற்கு சுக்கிரன் பத்தாம் வீட்டில் உச்சமாகி அவரது தசையில் சிறந்த யோகங்களை தருகிறார். இங்கிருந்து தசை நடத்தும் சுக்கிரனால் மிதுன ராசி நண்பர்களுக்கு இளமையிலேயே அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கப் போகிறது. இளமையிலேயே அனைத்து சந்தோஷங்களையும் அனுபவிக்கப் போகிறீர்கள். ஆடம்பர வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையை, அனைத்து சுகத்தையும் அனுபவிக்கப் போகிறீர்கள். அது மாதிரி இந்த இளம் பெண்கள், இளைஞர்களுக்கு கலைத்துறையில ஈடுபாடு அதிகமா இருக்கும் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த டெக்ஸ்டைல்ஸ், ரெஸ்டாரண்ட் இது போன்ற வேலை செய்பவர்களுக்கு, இது போன்ற தொழிலில் இருப்பவர்களுக்கு மிக லாபங்களை அள்ளி தரப்போகிறது இந்த சுக்கிரன். இந்த காலகட்டத்துல கல்யாணம் செஞ்சீங்கன்னா அல்லது செய்யறதுக்கான ஏற்பாடு, அதாவது பொண்ணு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அல்லது மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தா அவர்களுக்கு அழகான வாழ்க்கை துணை அமையும். மிதுன ராசி நண்பர்களின் வாழ்க்கை துணை இந்த காலகட்டத்துல பார்த்துட்டு இருக்கும்போது அழகான பெண்ணோ பையனோ கிடைப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த அருமையான வீடு, சொகுசு வாகனம், இது மாதிரி எல்லாம் இந்த சுக்கிர திசையில உங்களுக்கு கொடுக்க போகிறார் சுக்கிர பகவான். உங்கள் ராசியில சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டில் உதயமாகின்ற காரணத்தினால அதிர்ஷ்ட பலன்களை மிதுன ராசி நண்பர்கள் அனுபவிக்க போகிறீர்கள். வேலை செய்யற இடத்துல மனம் உற்சாகமா செயல்படும், மிக மகிழ்ச்சியா இருப்பீங்க. குடும்பத்தினரிடம் இருக்கும்போது ஜாலியா இருப்பீங்க. அப்ப நல்ல செய்திலாம் உங்களை தேடி வரும். பாசிட்டிவ் எனர்ஜி உங்க உடம்புல ஏற்படும். எதையுமே வந்து நீங்க பாசிட்டிவா நினைப்பீங்க. உங்களோட திங்கிங் வந்து பாசிட்டிவா இருக்கும். நல்ல செய்தி உங்களை தேடி வரும். அது மாதிரி தற்போது இந்த காதல்ல வந்து அதிகமா ஈடுபடுவீங்க. இளம் வயதில் உள்ளவர்களுக்கு தற்போது துணை கிடைக்கும். நான் முன்பே சொன்ன மாதிரி அதை நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண ஏற்பாடு செய்வதற்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தவறான காதலை உருவாக்கி பயன்படுத்திக் கொள்ளாதீர்கள். அது மாதிரி பெண்கள்லாம் அந்த காலகட்டத்துல மிக எச்சரிக்கையோடு இருங்கள். அப்ப உங்களை தப்பா யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பெண்கள் மிக மிக எச்சரிக்கையாக இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்துட்டீங்கன்னா இதை வச்சு நீங்க பெரிய பலனை அனுபவிப்பீர்கள். உங்க உடம்புல சுறுசுறுப்பு உருவாகும். அப்ப நீங்க உங்களுடைய வேலையில தெளிவு பிறக்கும். அப்ப வேலையை நீங்க முழுமையா செய்வீங்க. மனதை அலைப்பாய விடாதீர்கள். அது மாதிரி சுக்கிர பகவான் உங்களுக்கு பல்வேறு விதமான சுப பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகிறது. தடைப்பட்ட வேலைகள் விரைவில் முடிவடையும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வேலை செய்யற இடத்துல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதாவது காதல் நாயகன் சுக்கிரன் என்று இருந்தாலும் உங்கள் உடலில் ஒரு புதுத்தன்மை உருவாக்கி உங்கள் வாழ்க்கையில முன்னேற்ற பாதைக்கும் கொண்டு செல்வார் இந்த சுக்கிர பகவான். அதனாலதான் நான் இந்த விஷயத்த சொல்றேன். அது மாதிரி கலைகளின் அதிபதி சுக்கிரன். இசை, நடனம், பாட்டு, நடிப்பு, கவிதை, கதை இந்த மாதிரியான விஷயத்துக்கு அடிப்படை இவர்தான். அதனால உங்களுக்கு இந்த கலைத்துறையில இப்ப கொஞ்சம் ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஆசைப்படுவீங்க, நம்ம டான்ஸ் பண்ணலாம், நம்ம பாட்டு எழுதலாம், கவிதை எழுதலாம், கதை எழுதலாம், நடிச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். இப்ப இந்த மிதுன ராசி நண்பர்கள் நிறைய பேர் யூடியூப்ல டான்ஸ் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் போட ஆரம்பிப்பீங்க, பாட்டு பாட ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய கலை திறமையை வெளிக்கொண்டு வருவீர்கள் இந்த சுக்கிர பகவானா. ஏன்னா கலைகளுக்கு சொந்தக்காரர் சுக்கிரன். அதனால இந்த கலைத்திறமையெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து இப்ப வெளிப்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏதாவது சினிமாவில சாதிக்கணுங்கிற ஆசை இருந்தா இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. நீங்க முயற்சி செய்யற விதத்தை பொறுத்து இருக்கு. அது மாதிரி சுக்கிர பகவான் சுபமான யோகக்காரகன். உலக வாழ்க்கையில எத்தனை சந்தோஷங்கள், இன்பங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தருபவர் இந்த சுக்கிர பகவான் தான். சொன்னல, நமக்கு என்ன மகிழ்ச்சி தேவையோ, எந்த விஷயத்துல இன்பங்கள் புரியும் நினைக்கிறேன், எந்த விஷயத்துல இன்பங்கள் தேவையோ அதை அனைத்தையும் தருபவர் இந்த சுக்கிர பகவான் தான். குறிப்பா மன வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, குழந்தை பேரு இதெல்லாம் கொடுப்பவர் இந்த சுக்கிரன் தான். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பது இவரது அனுக்கிரகத்தால் தான். புரியுதுங்களா? இவர் இல்லைன்னா உலகமே இல்லை. காதல் இல்லைன்னா எப்படி நம்மளாம் இல்லை அப்படின்னு சொல்லுவோமோ அந்த மாதிரி இவர் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. சுக்கிர யோகம் அடித்தால் ஒருவர் குபேரனை மிஞ்சிய போக வாழ்க்கையை மேற்கொள்வார் அப்படிங்கிறது சாஸ்திரம். அதனால சுக்கிர பகவானுக்குரிய சுக்கிர வாரத்தில் சுக்கிர கோரையில் சுக்கிர பகவானை பிரார்த்திப்பது, வழிபடுவது விசேஷமான ஒன்று. இப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்தா சுக்கிர பகவானை வழிபடுங்க. மிகப்பெரிய இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும். காதலுக்கு மட்டும் சுக்கிர பகவான் காரணம் ஆனவர் அல்ல, நம்ம வாழ்க்கைக்கும் சுக்கிர பகவான் வழிகாட்டுவார். உதாரணமா மூன்றாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டா இசையிலும், லக்னம் மற்ற ஐந்து பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொண்டால் கலைத்துறையில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். இப்ப ஏதாவது கலைத்துறையில ஈடுபடணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்தா உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஜோசியத்தை பாருங்க. ஒருவருக்கு சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ நடைபெற ஆரம்பித்து விட்டாலே அவருக்கு சினிமா மற்றும் மீடியா துறைகளில் ஆர்வம் ஏற்பட்டு பெரிய வெற்றியை பெறுவார். அந்த ஆர்வம் உங்களுக்கு இருந்ததுன்னா போய் உங்க ஜாதகத்தை பாருங்க, தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அப்ப நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா கலைத்துறையில், சினிமா, டிவி இப்படி மீடியா துறையில பெரிய சாதனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதுக்கெல்லாம் காரணம் இந்த சுக்கிர பகவான் தான். அது மாதிரி ஜாதகத்துல உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்க இயக்குனர் ஆகலாம், தயாரிப்பாளர் ஆகலாம், ஏன்னா பணம் கோடி கோடியாக கொட்டும். நடிகர் ஆகலாம், ஒளிப்பதிவாளர் ஆகலாம், லைட் பாய், டிராலி தள்ளுபவர் அல்லது மியூசிக் டைரக்டர் அல்லது ஸ்டுடியோ வாட்ச்மேன் என அவரவர் ஜாதகத்திற்கேற்ப வலிமைக்கேற்ப கலைத்துறையில நீங்க ஈடுபடுவீங்க. அது மாதிரி தொடர்ந்து தனித்தனியா சுக்கிரன் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் மாறி இருந்தார்னா அந்தந்த லக்கணத்துக்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். ஒரு பெரிய இடத்துக்கு வருவீங்க. இந்த சுக்கிரன்கிறவர் இல்லற வாழ்க்கையில மட்டும் இல்ல, கலைகளுக்கு சொந்தக்காரர், கலைகளுக்கு மிகவும் பிடித்தவர். இந்த காலகட்டத்துல உண்மையா, அதாவது கலைத்துறையில இருக்கிறவங்க பெரிய சாதனை செய்வார்கள். மிதுன ராசி நண்பர்கள் அவர்களுக்கு எட்டு திக்கிலிருந்தும் பலன் கிடைக்கும். எதிரிகள் பயம் கொள்வார்கள். அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்தே மிரண்டு போயிடுவாங்க. அதாவது நாயகன் மீண்டும் வரார், எட்டு திக்கும் பலன்தானே அப்படின்னு பலன் கொட்டும் போது அனைவரும் மிரள்வார்கள். எதிரிகள்லாம் குலை நடுவாங்க. மாற்றம், ஒரு வளர்ச்சி இருக்கும் சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு. இந்த வாய்ப்பை வந்து கண்டிப்பா உங்கள் ஜாதகத்தை கவனித்து பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முயற்சி பண்ணுங்க சினிமா துறையில இருக்கிறவங்களாம். அது மாதிரி இல்லற வாழ்க்கைக்குரியவர் சுக்கிரன். சுக்கிரன் சிம்ம ராசியிலிருந்து வக்ர நிலையில கடகராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். அதனால சூரியனுடன் கூட்டணி சேர்கிறார். இந்த கிரகங்களின் கூட்டணி சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் மிதுன ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்கிறது. அப்ப மிதுன ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறார். எந்த விஷயம்னு பாத்தீங்கன்னா, இல்லற வாழ்க்கையிலும் கலை வாழ்க்கையிலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறார். இல்லற வாழ்க்கையில மனைவி யோகம் தருபவர் அல்லது கணவன் யோகமாக அமைவார். பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றி சொல்கின்றவர் இந்த சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்துல சொல்வார், புரிய வைப்பார். மன வாழ்க்கைன்னா என்ன, கல்யாணம்னா என்ன, இல்லற வாழ்க்கை என்பது என்ன அப்படிங்கிறத புரிய வைப்பார். அதனால சுக்கிரன் நல்ல யோக அம்சத்தோடு இப்ப பயணிக்க போகிறார். இருபது வருடங்களுக்கு பிறகு மிகப்பெரிய ராஜயோக பலன்களை இந்த மிதுன ராசி நண்பர்கள் அனுபவிக்க போகிறார்கள். எப்படின்னா, இந்த சுக்கிரன் வந்து எந்தெந்த விஷயங்கள்ல சிறப்பா செயல்பட போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிற்றின்பம், திருமணம் முதலான சுகம், இல்லற வாழ்க்கை, அதே போல பெண்களுக்கு நளினத்தன்மை, அழகு, கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், சரியான துணையை தேர்ந்தெடுப்பது பெண்களுக்கு, இது மாதிரியான விஷயங்கள்ல தற்போது பெரிய பலனை கொடுக்க போகிறார் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சுக்கிர பகவான். அது மாதிரி சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலை கொடுக்க போகிறார். தற்போது மிதுன ராசி நண்பர்கள்லாம் சிற்றின்பம் அப்படின்னா இல்லற வாழ்க்கையில் ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்க்கையை நடத்துவது, அதுல ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். பிடிக்காத கணவன் அல்லது பிடிக்காத மனைவிக்கெல்லாம் இப்ப பிடிக்கும் அவங்க உங்க துணையை ரொம்ப ஆசைப்படுவாங்க ஒன்னா இருக்கணும் அப்படின்ட்டு. அது மாதிரி காதல் செய்யறவங்களுக்கும் அந்த எண்ணம் தோன்றும். ஆனால் கட்டுப்பாடு முக்கியம். வீட்டுல சீக்கிரம் சொல்லி திருமணம் செய்து கொள்ளுங்கள் இந்த காலகட்டத்துல. அதனால மிகப்பெரிய குழந்தை பாக்கியம் அல்லது குடும்பத்துக்கான வளர்ச்சி தற்போது கிடைக்கும். சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள். மனித வாழ்க்கையில அன்பு, பாசம், காதல், காமம் இதெல்லாம் கொடுக்கிறவர் இந்த சுக்கிரன். அதாவது இன்பங்கள், சுகங்கள், இதற்கு அதிபதி தான் சுக்கிரன். நம்ம எல்லாரும் சில விஷயங்களை பேச மறுப்போம். அதாவது வாழ்க்கையில முன்னேறதான் பார்க்கணும், நம்ம கஷ்ட காலத்தை தான் பார்ப்போம், கடன் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கான்னு தான் பார்ப்போமே தவிர, ஒரு மனிதன், ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ வாழ்க்கையில ரொம்ப விரக்தியா இருந்தா, செயல்படவே முடியாம இருந்தா, சாதிக்கவே முடியல, எங்க போனாலும் தோல்வியே கிடைக்குது, மனதுல எந்த ஒரு ஈடுபாடுமே இல்லை, எதுலையுமே ஒரு ஈடுபாடு இல்லை, ஒரு இடத்துக்கு போனாலும் சோர்வு, ஒரு வேலைக்கு போனாலும் சோர்வு, ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கை இருந்தால் அதற்கு மிக முக்கிய காரணம் இல்லற வாழ்க்கையில் சுகம் கிடைக்காததான் காரணம். இந்த ஆண் சுகம் அல்லது பெண் சுகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சுகம் கிடைக்காதாதான் பல பேர் இன்னைக்கு வாழ்க்கையில சாதிக்க முடியாம கீழ்நிலைக்கு சென்று கொண்டிருப்பார்கள். கண்டிப்பா இல்லற வாழ்க்கையில இப்ப சுகம் கிடைக்கும். அப்ப நீங்க பயன்படுத்திக்கங்க, அந்த இல்லற வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணம் ஆகாத பெண்கள் ஆண்களுக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சி செய்யுங்க. தவறான வழிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெற்றோர்கள்லாம் அதற்கான முயற்சி எடுக்கலாம். அது மாதிரி திருமணம் ஆனவர்கள் ஒருவேளை பிரிஞ்சிருந்தா அல்லது கணவன் இல்லாம இருந்தா, மனைவி இல்லாம இருந்தா வெளிநாட்டு வேலைக்கு போயிருந்திருக்கலாம். மிக கட்டுப்பாட்டோட இருக்க வேண்டிய அவசியம். ஏன்னா மனம் அலைபாய விடுவார் இந்த சுக்கிர பகவான். அதுல குளிர் காய்வார் இந்த ராகுவும் கேதுவும். இந்த சுக்கிர பகவானின் ஆசை ராகு கேது எப்படிலாம் முயற்சி பண்ணி ஒரு மனிதருடைய வாழ்க்கையில இந்த விஷயத்துல திருவிளையாடல் செய்வாங்க அப்படின்ட்டு நான் ராகு கேது பயிற்சியில சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ போய் முழுசா பாருங்க. பெரிய பெரிய ஆபத்துகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அதற்கான வேலையைத்தான் இந்த சுக்கிர பகவானும் செய்வார். ஆனா இவர் வந்து கெட்ட எண்ணத்துல செய்யறதில்ல. ஏன்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற விஷயம் கிடைக்கணும் இந்த இல்லற வாழ்க்கையில. அதுக்காக இவர் செய்யும் போது சில கெட்ட விஷயங்களும் நடக்கும். எப்படி நல்லதுக்காக ஒரு விஷயம் செய்யும் போது அது கெட்டதுக்கும் யூஸ் பண்ணலாம் அல்லவா? அந்த மாதிரி தற்போது இந்த மாதிரியான பிரிந்திருப்பவர்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அல்லது டைவர்ஸ் ஆயிடுச்சு, கணவன் மனைவி இழந்தவர்கள் இரண்டாவது திருமணத்திற்கு ஏற்பாடு செய்து கொள்ளலாம். வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டு அல்லது பிரச்சனையை சந்திக்கிற அவங்க அவமானப்படுறவங்க அசிங்கப்படுறதுக்கு பதிலா ஒரே டைம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் பேசுவாங்க, ஒரு மாசம் பேசுவாங்க, ஒரு வருஷம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை சாதாரணமாக மாறிவிடும். அதனால இந்த மாதிரி உள்ளவங்களா திருமணம் செய்து கொள்ளுங்கள். அல்லது கெட்டவர்கள் உங்களை சீண்ட வருவதற்கு அதற்கு பதிலாக இது மாதிரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் செஞ்சுக்கங்க. அது மாதிரி சுக்கிரன் உதயத்தால சுக்கிர திசையில இப்ப பல பேருக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கும், காதல் மலரும். அது மாதிரி செவ்வாய் கிரகம் ஆண்மைக்கும் பெண்மைக்கும் உணர்ச்சிக்கும் வீரியத்துக்கும் காரணகர்த்தா. ஆண் பெண் உடல்ல காதல் தீயை உண்டாக்குபவர். அது மாதிரி இன்னொரு விஷயம், இப்ப செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இது இன்னொரு பிரச்சனை இருக்கு. நம்மளை ரொம்ப அலைபாய விடுவாங்க. என்னடா இப்படி பேசுறாரு இவரு, தப்பு தப்பா பேசுறாரோ அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம பேசிதான் ஆகணும். எல்லாருமே இதை பேச மாட்டாங்க. பல ஜோதிடர்கள் கௌரவத்துக்காக இதெல்லாம் பேசுறதில்ல, தவறாக நினைத்து விடுவார்களோ, அந்த அவசியம் நமக்கு இல்ல. ஏன்னா உள்ளதை உள்ளதுபடியே சொல்லணும். நீங்க தவறாக நினைத்து கொண்டு மறுபடியும் என்னுடைய வீடியோ பார்க்காம இருந்தாலும் சரி, ஆனா உண்மையை நம்ம சொல்றதுல எந்த ஒரு பயமும் இல்ல, ஓப்பனா பேசுவோம். ஏன்னா இல்லற வாழ்க்கை இது. அப்ப உடல் உறவில் பலத்தையும் வீரியத்தையும் வேகத்தையும் தருபவர் இந்த சுக்கிர பகவான். அதாவது ஆணும் பெண்ணும் சேரும்போது பலத்தை, வீரியத்தை, வேகத்தை தருபவர் இந்த சுக்கிர பகவானோட இப்ப இணைஞ்சிருக்கிறதுனால இந்த செவ்வாய் அந்த அளவுக்கு கொடுப்பார். அதற்கு காரணகர்த்தா இந்த செவ்வாய் பகவான் தான். ஆண் பெண் உடலில் காதல் தீயை இன்னும் பச்சையா நம்ம சொல்லணும் அப்படின்னா காமத்தீயை உருவாக்குபவர் இந்த செவ்வாய் கிரகம். அதாவது சுக்கிர பகவானை விட இந்த விஷயத்துல ரொம்ப மோசமானவர் இந்த செவ்வாய் பகவான். அப்ப அவர் காமத்தியை உருவாக்குவார். அப்ப இருவரும் இப்ப ஒண்ணு சேர்ந்துருக்காங்க. இதுதான் இப்ப பிரச்சனை இந்த விஷயத்துல. செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிப்பதனால் காதல் நெருப்பு பற்றி கொள்ளும் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. என்ன நடக்கும் அப்படின்னா சிற்றின்பத்தில் அதிக ஆர்வம் ஏற்படும். எப்படி? மனம் பேதலிக்கும், மனம் பித்து பிடிக்கும். திருமண சுகத்தை ஆணுக்கு அதிகமாக கொடுப்பார், உணர்ச்சி பொங்க வைப்பார். அதே போல பெண்களுக்கும் அவர்களுடைய நடை உடையெல்லாம் மாறும், ஒரு கவர்ச்சியா தோன்றுவாங்க. யாரை பார்த்தாலும் காதலிக்க தோன்றும். அவன் நல்லவனா கெட்டவனா, நல்லா சம்பாதிக்கிறாங்களா, இல்ல வாழ்க்கைக்கு ஒத்து வருமா, அல்ல நம்மளுடைய சூழ்நிலை என்ன, நம்மளுடைய கௌரவம் என்ன, நம்மளுடைய குடும்ப கௌரவம் என்ன, இந்த காலகட்டத்துல தெரியாது, புரிய வைக்காது நமக்கு. அறிவாற்றல், நம்மளுடைய அறிவை கொஞ்சம் மட்டுப்படுத்தி ஆசையை அதிகமாக தூண்டி சுகபோகங்களில் திளைக்க முயற்சி செய்ய வைப்பார் சுக்கிரனும் செவ்வாய் கிரகமும். ஏன்னா சுக்கிரன் என்றாலே இன்பம், காதல், இல்லற வாழ்க்கை. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் முக்கியம். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஆன்மீகத்துல ஈடுபடுறது ரொம்ப அவசியம். மிதுன ராசி நண்பர்கள், காதல் அதாவது திருமணம் செய்யாதவர்கள், பிரிந்திருப்பவர்கள், துணை இல்லாதவர்கள், இவர்கள்லாம் தற்போது ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபடணும். இல்லைன்னா பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகும். வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானை வழிபட்டு வந்தால் ஐஸ்வர்ய கடாட்சம் உங்கள் மனதிலும் இல்லத்திலும் நிறைந்திருக்கும். வெள்ளி பொருட்களில் சுக்கிர பகவான் வாசம் செய்வதாக ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால வீட்டு பூஜை அறையில வெள்ளிக்கிழமையில விளக்கேத்தி வழிபடுவது சகல விதமான நன்மைகளையும் வாரி வழங்கும். இந்த அழகு, கவர்ச்சி, சுத்தம், பொருளாதாரம் ஆகிய விஷயங்களுக்கு சுக்கிர பகவான் அதிபதி. அதனால சுப காரியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்க வீட்டுல நடக்கும். வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு வரும். குறிப்பா பெண்கள் தொடர்பான அனைத்து காரியங்களிலும் நன்மை ஏற்படும் இந்த பரிகாரம்லாம் செஞ்சீங்கன்னா. அது மாதிரி விவசாயம், பயணம், பணப்பரிமாற்றம் இதெல்லாம் பெண்களுக்கு அருமையா நடக்கும். ஆன்மீக பயணத்தில் ஈடுபடுங்கள். தேவர்களுடைய குரு பிரகஸ்பதி. சுக்கிர திசையில நம்ம என்னென்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்கும்போது ஜாதகத்துல சுக்கிர பலம் பெற்றிருந்தால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம், சொந்த வீடு கட்டும் யோகம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம், இதெல்லாம் நடக்கும். அதனால சுக்கிர திசை நடக்கும் காலத்துல வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு விரதம் இருக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வெள்ளை நிற தாமரை பூவால் அர்ச்சனை செய்து வணங்கினால் நன்மை வரும். அது மாதிரி மொச்சை பயிறு, தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் தானம் செய்ய முடியலன்னா வீட்டுல பச்சரிசி மாவால கோலம் போடுங்க, மிக பெரிய பாக்கியம் கிடைக்கும். கந்திஷ்டி அகலும், திருமண தடை நீங்கும், குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும், அஷ்டலட்சுமிகள் வாசம் கொள்வார்கள், மும்மூர்த்திகளின் ஆசீர்வாதம் கிடைக்கும், கந்திஷ்டி அகலும், அதாவது அன்னதானம் செய்வதற்கு ஈடான பலன் கிடைக்கும் இந்த பச்சரிசி மாவால கோலம் போடுறது. அதுபோல பச்சை கற்பூரத்தை நீங்க வீட்டுல வச்சுக்கீங்க, உங்க பர்சுல வச்சுக்கீங்க. அதுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய மாபெரும் சக்தி இருக்கிறது பச்சை கற்பூரத்திற்கு. எப்பொழுதுமே பர்சுல வச்சிருங்க, வேலை செய்யற இடத்துல வைங்க. மாபெரும் சக்தி இந்த பச்சை கற்பூரத்திற்கு இருக்குது. இந்த பஞ்சகாவிய விளக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பசுமாட்டிலிருந்து எடுக்கக்கூடிய பஞ்சகாவிய விளக்கு, தயிர், மோர், பால், கோமியம், அந்த சாணம் அப்படின்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் சேர்த்து விளக்கா செஞ்சிருப்போம். அதுல வந்து விளக்கேத்தினா அதை எரிஞ்சு சாம்பலானதுக்கு அப்புறம் நம்ம திருநீர் விட்டுக்கலாம். அப்ப அது ஒரு பூஜை, வீட்டுல வந்து ஹோமம் செய்யற அதுக்கு ஈக்குவலான ஒரு புண்ணியம் கிடைக்கும். இந்த அரிசி கோலமாவும் நீங்க செய்யலாம். அப்படி செய்ய முடியல, வேலை பிஸியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. மிக குறைந்த விலையில இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளோட வியூவர்ஸுக்கு இதெல்லாம் நம்ம சொல்றோம். ஏன்னா எங்க வாங்குறது என்ன பண்றது அப்படின்னு பல பேருக்கு தெரியாது. அதனாலதான் இதை நம்ம அறிமுகப்படுத்துறோம், இந்த விஷயத்த நம்ம காட்டுறோம். இந்த வில்லேஜ் பேபிஸ் இவங்கள்ட்ட வாங்கி அவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல இந்த மூணையும் கம்மியான விலையில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க செஞ்சு. அதுவும் இந்த அரிசி கோலமாவை ஒன்பது வகையான பூஜை பொருட்களை பயன்படுத்தி செஞ்சிருக்காங்க. அதை வாங்கி பயன்படுத்துங்க, ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்படும். அது மாதிரி சுக்கிரனுக்கு ஸ்ரீரங்கம் சிறந்த ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்கிறது. ஸ்ரீரங்கநாதரையும் தாயாரையும் வணங்க சுக்கிர திசை நடைபெறும் காலத்துல மிகப்பெரிய பிரச்சனை இருந்தா அதெல்லாம் நீங்கிடும். இந்த காலத்துல சுக்கிர பகவான் காயத்ரி மந்திரம் சொல்லலாம். அந்த மந்திரம் பாத்தீங்கன்னா ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே தனுர் அஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத் அப்படிங்கிற சுக்கிர பகவானின் காயத்ரி மந்திரத்தை ஜபித்தால் பல பலன்களையும் யோகங்களையும் உங்களுக்கு தந்தருள்வார். இது மாதிரி நான் சொன்ன அந்த பரிகாரம் எல்லாம் நீங்க செய்யுங்க. மிதுன ராசி நண்பர்களின் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொண்டு வருவார். இது வரைக்கும் சுக்கிர பகவானின் திருவிளையாடல்களை நீங்க கேட்டிருப்பீங்க. ரொம்ப எச்சரிக்கையா செயல்படுங்க. வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு பெரிய இடத்துக்கு நீங்க வரலாம், கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. மீண்டும் சந்திப்போம்.